அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்குது SaniPeyarchi பலன்கள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியான வெற்றியை பெறக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா துலா ராசி தான். எத்தனையோ இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், அத்தனை பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி நீங்க பெரிய வெற்றியை பெற போறீங்க. அதுல எந்த குறையும் கிடையாது. அதனால ஓடுங்க, நீங்க முயற்சி பண்ணுங்க, எதை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அதை உடனே செய்யுங்க. ஏன்னா ரெண்டரை வருடம் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு பின்னாடி மீண்டும் ஆறாம் இடத்துல சனி வந்திருக்காரு. அப்ப எத்தனையோ இடங்கள்ல இருந்தாலும் கூட ஆறாம் இடம் தான் ரொம்ப பெரிய இடங்கள்ல ஒரு முக்கியமான இடம். விஜய வீரிய ஸ்தானம் அப்படின்றது மூணாம் இடம். ஏன்னா சத்துருகளை வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம் அப்படின்றது ஆறாம் இடம். லாபத்தை பெறக்கூடியது அப்படின்றது பதினோராம் இடம். அப்ப இந்த மூணு பாவகம் பெரிய இடங்கள். அதன் லாபஸ்தானம் என்பது நம்பர் ஒன், சத்துருஸ்தானம் என்பது நம்பர் டூ, விஜயவீரிய ஸ்தானம் என்பது மூன்றாம் இடம், அதாவது மூணாவது பிளேஸ். அப்ப உங்களுக்கு இரண்டாவது தரத்துல இருக்கிற ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா துலா ராசி தான். துலா ராசிக்குத்தான் தொழில் ஆரம்பிக்கலாம், தொழில் விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், எதிரிகள் வீழ்வார்கள், நிறைய கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எல்லாமே பார்த்தவங்க எல்லாருமே மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். துளாராசியில் இருக்கவங்க எந்த தொழில் எந்த வேலையில என்ன காரியத்தில் இருக்காங்களோ அது பூராமே வெற்றி அடையும். அவ்வளவு பெரிய நற்பலன்கள்ல இருக்கு இந்த துளாராசி. இந்த வாய்ப்புகளை நீங்க ஓடிக்கொண்டிருந்தா தான் வின் பண்ண முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா எப்போதுமே எதிரி இருந்தா தான் ஜெயிக்க முடியும். அப்ப ஒரு விளையாட்டு விளையாடாதான் வெற்றியோ தோல்வியோ கிடைக்கும். எதுவுமே இல்லாம சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாரு ஜோசியர், ஆறாம் பாவத்தில் இருக்கிறதுனால எனக்கு எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி வீட்டை சாப்பிட்டு தூங்கக்கூடாது. வேலை அப்படின்றது ஆறாம் பாவம், சர்வீஸு அப்படின்றது ஆறாம் பாவம், வெற்றி அப்படின்றது ஆறாம் பாவம், நோய் அப்படின்றது ஆறாம் பாவம். அப்ப இதெல்லாம் வெற்றி பெற வைக்கணும்னா நீங்கள் உங்கள் முயற்சியை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமாவது முயற்சி பண்ணீங்கன்னா தான் நிறைய பெரிய வெற்றி கிடைக்கும். அப்ப நிறைய முயற்சி பண்ணா எவ்வளவு பெரிய வெற்றிகள் கிடைக்கும் பாத்துக்குங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கு துளாராசிக்கு. அதே மாதிரி குடும்பஸ்தானம் எப்படி இருக்குன்னா பெரிய வெற்றியில் இருக்குது. திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பாக்கியத்துல ரொம்ப சிறப்பா இருக்கிறதுனால குழந்தைகள் சார்ந்த விஷயம் அனைத்து நன்மைகளும் துளாராசிக்காரங்க பெற போறீங்க. அடுத்தது இளைய சகோதர சகோதரிகளா நன்மையா ரொம்ப பிரமாதமான நன்மைகள் இருக்கு. சிறு தடைகள் ஏற்பட்டாலும் கூட அந்த தடைகள் விலகி ரொம்ப சிறப்பா இருக்கும். அம்மா சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்படி இருக்கு, இத்தனை நாள் அம்மாவுக்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் பிரிவினைகள் எல்லாமே சரியாகும். வீடு வாங்குற யோகம், நிலம் வாங்குற யோகம், காலி இடம் வாங்குற யோகங்கள், வாகனம் வாங்குற யோகங்கள் எல்லாமே சிறப்பா இருக்கு. அப்ப நாலாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே எந்த விதமான குறைகளும் இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கடுத்து பூர்வ புண்ணியம், அதாவது பூர்வீகத்துல சொத்து தகராறு இருக்குங்க சார், அதாவது முப்பது வருஷமா நடந்துகிட்டு இருக்கு, இருபத்தஞ்சு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு யாரு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் சரி, அத்தனை பிரச்சனையும் சால்வ் ஆகி இப்ப சொத்து உங்க கைக்கு வரும். பங்காளி சண்டைகள், ஏற்கனவே இருந்த சொத்தை அப்பா பிரிச்சு கொடுக்காம இருந்தது, இல்ல தாத்தா பிரிச்சு கொடுக்காம இருந்தது, அப்படி எல்லா சம்பவங்களும் சரியாகக்கூடியது இந்த ரெண்டரை வருஷம். அதனால நீங்க போய் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி அக்கா தங்கச்சி எல்லாம் சேர்ந்து சொத்து தகராறு போட்டிருக்கிறாங்க, அது சரியாகுமா அப்படின்னா நீங்க எந்த மூமெண்ட்டுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வந்து எனக்கு பணத்தை கொடுத்துரு, எனக்கு சொத்து எழுதி தரேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க. ரைட்டு. இப்ப சொத்து தகராறு ஆரம்பிக்கிறவங்க இவங்களுக்கு தான். சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறது இவங்களுக்கு தான் இருக்கும். ஆனா ஆரம்பிச்சிருச்சுன்னா உறுதியாக உங்களுக்கு ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு. அதனால எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. திருமணம் சார்ந்த விஷயத்துல பல வருடங்களாக திருமணத்துல பிரச்சனை இருந்தவங்க எல்லாருக்குமே திருமணம் சார்ந்த பிரச்சனை சால்வ் ஆகுது. அடுத்தது திருமணத்துக்காக காத்திருந்தவங்க எல்லாருக்குமே திருமணம் மிக சிறப்பாக நடந்தேற போகுது. ஒரு நல்ல திருமணமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முப்பது வயசாச்சு, முப்பத்தி ஏழு வயசாச்சு, முப்பத்தி ஒன்பது வயசாச்சு அப்படின்னு சொன்னவங்க வருதி இவங்களுக்கு எல்லாருக்குமே திருமணம் நடக்க ஆரம்பிக்க போகுது. அதனால நீங்க உடனே நிறைய உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்றத நீங்க ஒவ்வொரு மேட்ரிமணிலையோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டயோ அல்லது திருமண அமைப்பாளர்கள்ட்டயோ நீங்க உடனே இன்னைக்கே போய் பதிவு பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி பார்த்த செகண்டே போய் பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ணும் போது மட்டும் நல்ல நாள் பார்த்துங்க. அதுவும் சிறப்பான நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா திங்கக்கிழமை சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை சந்திர ஓரையில போய் பெண் தேட ஆரம்பிங்க, உறுதியாக பெண் கிடைக்கும். அதுக்கு அடுத்து அஸ்த நட்சத்திரம் உங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமாகவோ நான்கு ஆறு எட்டு ஒன்பதாவது நட்சத்திரமா இருந்துச்சுன்னா அஸ்த நட்சத்திரத்துல நீங்க பெண் பார்க்க போகலாம். ரைட்டுங்களா? பொதுவாகவே எல்லாருக்குமே பெண் பார்க்கறதுக்கு அஸ்த நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு. அதுல உங்களுக்கு மூணு ஏழு மூணு அஞ்சு ஏழாம் நட்சத்திரமா இருந்தா கொஞ்சம் ஒரு சாமியை கும்பிட்டுட்டு போயிடுறது நல்லது. அதுல மூணாவது நட்சத்திரமா இருந்தா வாழைக்காய் தானம் பண்ணிட்டு போங்க, அல்லது வெல்லம் தானம் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி அஞ்சாவது நட்சத்திரமா இருந்தாலும் இப்படி ஒரு சில தானங்கள் பண்ணிட்டு போனோம்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ஆனா அது அதுக்கு பின்னாடி உங்களுக்கு பெண் கிடைக்கிறது இலகுவாக இருக்கு. ஏன்னா இந்த இந்த காலகட்டம் வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பான காலகட்டமா இருக்கு. அதனால நீங்க எந்த விஷயத்திலையும் நீங்க குறையில்லாம உடனே முயற்சி பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர இது சந்திர ஓரை, திங்கக்கிழமை சுக்கிர ஓரை அல்லது அஸ்த நட்சத்திரம், இது மாதிரி நாட்களை தேர்ந்தெடுத்து போகலாம். ரொம்ப சிறப்பு. பஞ்சமி தேதி, அதுக்கு அடுத்து ஏகாதசி திதி, இந்த மாதிரி திதிகளையும் நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. கிடைக்கல அப்படின்னா துதிய திதியை எடுத்துக்கலாம். இப்படி திதிகளையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பான திருமண வாழ்க்கை ரொம்ப அருமையா அமையறதுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. அதே மாதிரி காலை வேளையில நீங்க திருமண முகு முகூர்த்தத்துக்காக, அதாவது பெண் பார்க்கறதுக்காக நீங்க போகலாம். ஒருவேளை அப்படி வேணும் அப்படின்னா மாலை நேரத்துல என்ன பண்ணணும்னா நல்ல நேரத்துல இருந்து வீட்டுல இருந்து பெறப்படணும். நல்ல நேரத்துக்குள்ள பொண்ணு வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்கோ பையன் வீட்டுக்கோ நீங்க போறதுக்கு நாட்களையும் நேரங்களையும் குறிச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமையும் நம்ம ட்ரை பண்ணலாம். புதன்கிழமை நீங்க ட்ரை பண்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஓரளவுக்கு சந்திர ஓரையோ அல்லது சுக்கிர ஓரையோ, சுக்கிர ஓரைன்ட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு. புதன்கிழமை கட்டாய பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இதுல கிடைக்கும். அடுத்ததாக ஆயில் சம்பந்தமான விஷயங்கள்ல எப்படி இருக்கு அப்படின்னாக்க, இதுவரைக்கும் மரண பயத்துல இருந்தவங்க ஆயில் பயம், அதே மாதிரி பில்லி சூனியம் ஏவல்லனால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். நிறைய துளாராசி, கன்னி ராசியும் துலா ராசியும் இந்த பில்லி சூனியத்தை நம்புறது பூராமே இந்த ரெண்டு ராசிக்காரவங்க தான். ஏன்னாங்க அவங்க இந்த இதுல இருந்து விடுபட்டு வாங்க, விடுபட்டுருவீங்க அப்படின்றது ரொம்ப இன்னொரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதனால இதுல இருந்து நீங்க விடுபட்டு ரொம்ப சிறப்பான அமைப்பை இது ஏற்படுத்திக்கிருவீங்க. நல்ல தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வங்களால் உங்களுக்கு பெரிய வெற்றிகள்லாம் இருக்கு. தெய்வத்தை நம்பினவங்க எப்போதுமே தெய்வங்களால் கைவிடப்படுவதில்லை. கொஞ்சம் தாமதமா இருக்கும். அதனாலதான் கிட்டத்தட்ட துலா ராசிக்கு பல வருடங்களாக பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப எல்லா வகையிலையும் எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ற மாதிரி வருது. அதனால நிறைய கிரகங்கள் உங்களுக்கு துளாராசிக்கு சப்போர்ட் பண்றதுனால நீங்க எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறுவீர்கள். ஓய்வு எடுக்காதீங்க. இந்த ரெண்டரை வருஷம் சம்பாதிக்கிறது தான் உங்களுக்கு டெபாசிட்டாக உட்காரப்போகுது. அந்த அளவுக்கு கடன் பிரச்சனைகள்லாம் முடிச்சு, கடன் அதிகமா யார் கட்டுவாங்கன்னு கேட்டீங்கன்னா துளாராசிக்காரங்க வந்து இந்த வருஷம் கடன் அதிகமா கட்டுறவங்க. கட்டி முடிச்சு அதுல இருந்து போய் மீண்டுருவாங்க. அதாவது இப்ப நீங்க ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, அந்த வீட்டினுடைய லோன் போட்டு வாங்கியிருக்கீங்க, மெதுவா மெதுவா கட்டலாம் தான் உங்களுக்கு பண வருவாய் கரெக்டா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கவங்க கூட இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள முழுசா கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பல வருடங்களா கடன் கட்டுறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு வேகமா கட்டி முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பழைய கடன்களை இப்ப தீர்த்தரணும். பழைய செக்கு செக்கு சார்ந்த பிரச்சனை, பழைய ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது கொடுக்க முடியாம இருக்குது, என்ன பண்றது, வருமானத்துக்கு இதுக்கு செலவுக்கு சரியா இருக்கு, இப்படி எந்த விஷயத்த பண்ணாலும் சரி உடனே இப்ப செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில கடன் கொடுங்க. கடன் வாங்கின கடனை நீங்க கொண்டு போய் திருப்பி கொடுங்க. யாரா பணம் உதவி கேட்டாங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுக்கக்கூடாது. ஆனா கடன் கட்டுறதுக்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிறந்த நாள். அதனால அந்த முயற்சியை நீங்க க கடைபிடிங்க. உறுதியாக பெரிய வெற்றிகள்லாம் இருக்கு. அடுத்தது கலஸ்தர சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகுது. ஆயில் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் எல்லாம் சால்வ் ஆகுது. தந்தை வழியான பாக்கியங்கள் கைகூடி வருது உங்களுக்கு. அப்பாவோட விஷயங்கள் எல்லாமே கைகூடி வருது. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இன்னொரு கன்னிராசி கூட சொன்னேன், இந்த சொத்து தகராறுலாம் சரியாகக்கூடிய வருடங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது அதே மாதிரி உங்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. நீங்க எல்லா முயற்சியும் பண்ணலாம். நீங்கள் சொத்து வாங்குற அளவுக்கு யோகசாலியாக தான் இருக்கிறீங்க. அடுத்தது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம். பல வருடங்களாக தொழில் பண்ணாலும் நீங்க சம்பாதிக்கிற காசு உங்க வீட்டு செலவுக்கு சரியா இருந்துச்சா ஒழிஞ்சு நீங்க யாருக்கும் உதவி செய்யற அளவுக்கோ அல்லது யா ஏதாவது சேமிப்பு செய்யற அளவுக்கு இருந்தது இல்லை. ஆனா இந்த ரெண்டரை வருஷம் நீங்க பண்ற தொழிலாம் பெரிய வெற்றிகள் இருக்கு. தொழில்ல இடம் மாத்தணும்னு நினைக்கிறீங்க, மாத்திக்கலாம். வேலை மாத்தணும்னு நினைக்கிறீங்க, மாத்திக்கலாம். எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. லாபங்களும் மூத்த சகோதர சகோதரி ஸ்தானங்களும் ரொம்ப பலமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா எந்த விதமான குறைகள் இல்லை. அதுல இருந்து நீங்க பெரிய வெற்றிகள் பெறுவீர்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டுல இருக்க பெண்கள் சார்ந்தவங்க, அக்கா அல்லது பெரியம்மா, அத்தை, இவங்களுக்கு ஏதேனும் ஒரு உதவி செய்யணும். ஒரு ஆடைகள் எடுக்கணும். மல்லிகைப்பூ ஸ்வீட் வாங்கிட்டு போய் அத்தை கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும், அக்கா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கலாம். இப்படி பெண்கள் சார்ந்த விஷயத்துல எப்ப துளாராசிக்காரவங்க நீங்க வந்து சரி பண்றீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பிரமாதமான அமைப்புகள் ஏற்படும். அந்த இதுல வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த தான் நீங்க கட்டாய முயற்சி பண்ணுங்க, நல்ல பெரிய வெற்றிகள்லாம் பெறுவீங்க. அடுத்ததாக எப்படி இருக்கு டெபாசிட் விஷயங்கள் அப்படின்னா, நீங்க எந்த வருஷமே நீங்க பணம் சேமிச்சது இல்லை. நிறைய பேர் சேமிச்சது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சேமிப்பு இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஜாதக ரீதியாக அமைப்புகள் வரும்போது அந்த அமைப்பு அவங்களுக்கு கிடைக்குது. ஆனா இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வருஷம் கட்டாயம் ஏதாவது ஒரு பணத்தை சேமிக்க பழக ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க இப்ப சேமிக்க ஆரம்பிங்க, உங்க வாழ்நாள் முழுவதும் இந்த பலம் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ரொம்ப சிறப்பான அமைப்புல வந்து பெரிய வெற்றிகளும் கிடைக்கும். இந்த டெபாசிட் உங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் உங்களை காப்பாத்துற அளவுக்கு இருக்கும். அப்ப கடன் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறீங்க, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல இருந்து விடுபடுறீங்க, எடுத்த முயற்சிகள்ல வெற்றி பெறுறீங்க, கணவன் மனைவி பிரச்சனை சால்வ் ஆகுது, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிம்மதி இருக்கு, அதாவது பார்ட்னர்ஷிப்ல இருந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகி பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கூட்டாளிகள் மூலம் தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இடமாற்றத்தினால வெற்றிகள் இருக்கு, பதவி உயர்வு இருக்கு, எல்லாமே நல்ல பலன் சொல்லலாம். இந்த வருஷம் தான் துளாராசிக்கு இவ்வளவு நல்ல பலன்கள் சொல்லப்பட்டிருக்கின்ற எனக்கே ஒரு திருப்தியான அமைப்பு தான். ஏன்னா நிறைய வருஷங்கள் துளாராசிக்கு திருப்தியா சொன்னதில்லை. இந்த வருடம் வந்து பல வருடங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு மேல ஒவ்வொரு வருஷம் தான் நல்லா இருக்கும், இல்ல ஆறு மாசம் தான் நல்லா இருக்கும். இந்த இதுல வந்து நிறைய கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் நல்லா இருக்கு. ஏன்னா மற்ற கிரகங்களும் பக்கா சப்போர்ட் வந்து துளாராசிக்கு இருக்கிறதுனால மிகப்பெரிய இரண்டாவது தரத்துல இருக்கிறது துளாராசி. நீங்க எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். சிறப்பு. நன்றி, வணக்கம்.